ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட பாத்திரம் அடிப்பிடிச்சிருச்சு, அது எப்படி ரிமூவ் பண்ணலான்றதான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாத்திரத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற detergent powder one tablespoon add பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாயில் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ண கரண்டி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அடியில் பிடிச்சிருக்க பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இறக்கிட்டு இதை ஸ்ட்ரெயின் பண்ணிடணும். ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கும் போது நம்ம பேர்ன் ஆகிட்டு இருக்க செடிமெண்ட்ஸ் எல்லாமே இறங்கிரும். இதை டேரெக்டாக சிங்கில் ஊற்றிடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தெலாம் ஊற்றணும். இப்போ பாருங்கள் இப்படி இருக்குது. இந்த டைமில் லெமன் ஜூஸ் ஒரு ஹாஃப் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் one drop Vim liquid add பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம் அப்படியே வச்சுருங்க, ஒரு டென் மினிட்ஸ். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை யூஸ் பண்ணி அடியில் பிடிச்சிருக்க பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் சுரண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் அடி பிடிச்சிருந்ததெல்லாம் கிளியர் ஆகி நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.